கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஜெபிப்பது என்பது கிறிஸ்தவர்களின் ஒரு தனிப்பட்ட அனுபவம். கடவுளோடு பேசுவது, மனிதன் கடவுளோடு பேசி உறவு கொள்வது, மனிதன் தான் நினைப்பதை, தனக்கு விருப்பமானதை கடவுளிடம் சொல்லுவது, மனிதன் தன்னுடைய பயத்திற்கு தேவையான உதவிகளை கேட்பது, தன் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் வேண்டுமோ அவற்றுக்காக கடவுளிடம் சொல்லுவது. அதோடு மட்டுமல்லாமல் தன் சக்திக்கு அப்பாற்பட்ட எந்த ஒரு பொருளும் தன்னை அணுகாமல் தன்னை விட சக்தி படைத்த தன் கடவுள் தன்னை காக்கும்படியாக அவரிடம் தன்னையே ஒப்படைப்பது. இதுதான் இயேசுவின் ஜெபம். இந்த ஜெபத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். முதல் பகுதியில் பார்த்தோமேயானால், விண்ணகத்திலிருக்கின்ற எங்கள் தந்தையே, இந்த பிரபஞ்சத்தில் வாழுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் சகோதர சகோதரிகள் என்ற மறை உண்மையை ஆண்டவர் புகுத்துகிறார். எல்லாரும், எல்லா மக்களும் இயேசுவினுடைய பிள்ளைகள், இயேசுவினுடைய சகோதர சகோதரிகள். எனவே கடவுளை தந்தையே என்று கூப்பிடுகிறோம். அதோடு மட்டுமல்லாமல் விண்ணுலகத்தில் கடவுளின் திருவுளம் எப்படி நடைபெறுகிறதோ எங்கள் வாழ்க்கையில், எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில், குழுவின் வாழ்க்கையில் அதே போல இந்த உலகத்திலும் நடைபெற வேண்டும். உன் பெயர் வாழ்த்தப்படட்டும், ஏனென்றால் நீர் வாழ்கிறீர். இந்த உலகத்தில் நீர் வாழ்ந்து கொண்டே இருக்கிறீர். அதன் பிறகு இந்த உலகத்தில் நாங்கள் வாழுகின்ற போது எங்களுக்கு தேவையான பாதுகாப்பையும் உணவையும் எங்களுக்கு தாரும். எதிர்காலம் எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற எதிர்கால நேரங்களில் எங்களோடு தங்கும். நாங்கள் சாதாரண மனிதர்கள், எங்களை விட பலசாலியான தீமைகள் எங்களிடம் நிற்கும். இவைகளையெல்லாம் வெல்லுவதற்கு நீர் எங்களோடு கூட வாரும். அதோடு கூட எங்கள் சகோதர சகோதரிகளிடம் நாங்கள் சண்டை போடுகின்ற போது, மனவருத்தம் ஏற்படுகின்ற போது, நாங்கள் அவர்களை மன்னிக்க வரம் தாரும். இதன் மூலமாக நாங்கள் உமது பிள்ளைகளாக மாறுவோம். இந்த ஒரு அழகான ஜெப அணுகுமுறையை ஆண்டவர் விண்ணகத்தில் இருக்கின்ற எங்கள் தந்தையே என்ற ஜெபத்தின் வழியாய் இன்று நமக்கு தருகிறார். மீண்டும் மீண்டும் அவற்றை ஜெபிக்கின்ற போது, இதே மனநிலையோடு கருத்துகளோடு நாம் ஜெபிக்கின்ற போது நம் உள்ளுக்குள் இந்த ஜெப உணர்வும் அனுபவம் போகும். ஆண்டவரோடு அமர்ந்திருப்பதுதான் அழகான ஜெபம் என்பதை உணர்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களுடைய உணர்வுகளும் எங்களுடைய உள்ளமும் உமக்கு தெரியும் ஆண்டவரே. நாங்கள் கேட்பதற்கு மேலாகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எது வேண்டும் என்பது உமக்கு தெரியும். அவற்றையெல்லாம் அறிந்து வைத்திருக்கிறீர். இருப்பினும் நீர் விரும்புகின்ற கொடையை கொடுக்க எங்கள் இதயங்கள் தயாராக இருப்பதே எங்களுடைய ஜெப அனுபவம். அந்த ஜெப அனுபவத்தை நாங்கள் தொடர்ந்து எங்கள் வாழ்க்கையில் பின்பற்ற எங்களுக்கு வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.